தலைமை செயலாளர் திரு தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Sir Seenu sir.
காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்களையும், அமலாக்கத்துறை கூடுதல் காவல்துறை இயக்குனர் அவர்களையும், சென்னை காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளர்களையும் மற்றும் மாணவ மாணவியர் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் எதிர்காலத்தின் மீது மிகுந்த அக்கறை கொள்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களால் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்படுகிறது என்று வழங்கப்படுகிறது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்று போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாட்டு.
மிக்க நன்றி ஐயா. இயக்க மேலாண்மை அலகு போதைப் பொருட்கள் இல்லா தமிழ்நாடு மூலம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே தொடர்
மாணவ புரட்சி தமிழக அரசின் தன்னிகரற்ற முன்முயற்சி. நமது தமிழக முதல்வரின் கனிவான ஆணைக்கிணங்க அனைத்து மாவட்ட ஆட்சியாளர் முதல்வரின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் போதைப்பொருள் எதிர்ப்பு மன்றங்கள் மற்றும் போதைப்பொருள் எதிர்ப்பு தன்னார்வலர்கள் குறித்தும் டிரக் ஃப்ரீ தமிழ்நாடு என்ற கைபேசி செயலி போதைப் பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை குறித்தும் புகார் அளிக்கும் விதமாக உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. காவல்துறையின் தொடர் கண்காணிப்பின் மூலம் கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும்
உங்கள் குடும்பத்தோட நலனையும் நாட்டோட நலனையும் சேர்த்தே கெடுக்கும். எங்கேயும் எப்போதும் எல்லோருக்கும் எனக்கு வேண்டாம், நமக்கு வேண்டாம்.
நம் முதல்வரின் பாசக்குரலுக்கு செவி சாய்ப்போம், போதை கொடுமைகளை வேரோடு சாய்ப்போம்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை தருவேன். போதைப் பொருட்கள் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகள் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
கஞ்சா மற்றும் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ குட்கா பொருட்களை முழுமையாக பறிமுதல் செய்திருக்கிறார் திரு மா வசந்தகுமார் அவர்கள். அடுத்ததாக பள்ளி அளவில் சிறந்த விழிப்புணர்வு பணிக்கான விருதுகள். முதலாவதாக முதல் விருதுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அரசு ஆண்கள்.
எப்போதும் மாணவர்கள்.
ஐபிஎஸ் ஆபீசர் வந்திருக்கின்றார். மயில் வாகனம் இளம் ஐபி.
நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிற இந்த நேரத்தில் வேலூர் மாவட்டத்தில் இன்று ஊரிசு கல்லூரியில் போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு மற்றும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழாவிற்கு.
இந்த தொன்மை வாய்ந்த கல்லூரி வளாகத்தில் உங்கள் இந்த உறுதிமொழி என்பது வெறும் வார்த்தைகளால உதடு அளவில் மட்டும் இருக்கக்கூடாது. இந்த உறுதிமொழி என்பது உள்ள அளவில் இருக்கணும். இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு போதைப் பொருளை பத்தின ஒரு விழிப்புணர்வு என்பது பதினெட்டு பேரை ஒரு கேங், அவங்ககிட்ட இந்த மூவாயிரம் மாத்திரைகளை நாங்கள் கைப்பற்றினோம். ஒரு மாத்திரையை ஏறத்தாழ ஐநூறு ரூபாய்க்கு விற்கின்றார்கள். இதனால் பல இளை பல இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது, அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது. போதைகள் மிகப்பெரிய கொடூரமான விஷயம் என்ன, உங்களுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை அது பாதிக்கும். உங்களுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை பாதித்தா பியாண்ட் ரெக்கவரி தான் அது. அந்த அளவுக்கு உங்களை கொண்டு போயிடும். அதனால உங்களுடைய குடும்பமே, நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே கிட்டத்தட்ட பொருளாதார ரீதியில இருபது வருடங்களுக்கு பின்தள்ளப்படுவார்கள். இந்த விஷயத்தை இளைஞர்கள், நீங்க ஃப்ரண்ட்லைன் வாரியர்ஸ் மாதிரி.
சான்றிதழ் பெறுகிறார்கள் முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரி மாணவர்கள். அவர்களை தொடர்ந்து அரசினர் உயர்நிலை பள்ளி பள்ளத்தூர் சான்றிதழ் பெறுகிறார்கள்.
அவரைத் தொடர்ந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி வேலூர் அவர்கள் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி வேலூர் சான்றிதழ் பெறுகிறார்கள். அவரைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. அதற்குண்டான சான்றிதழ் பெறுகிறார். பேச்சு போட்டி வி கே வி என் மா மேல்நிலைப்பள்ளி சாகிதா கௌசர் சஞ்சிதா கௌசர் பேச்சு போட்டிக்கான சான்றிதழ் பெறுகிறார். அவரை தொடர்ந்து யோகேஸ்வரி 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 போங்க. பேச்சு போட்டிக்கான யோகேஸ்வரி சான்றிதழ் பெறுகிறார். பன்னெண்டு ஏ. தொடர்ந்து வந்தனா அவர்கள் பேச்சு போட்டி சான்றிதழ் பெறுகிறார். வந்தனா. அவரை தொடர்ந்து அக்னி. சிறப்பான போதைப் பொருளுக்கு எதிரான. அவரை தொடர்ந்து சத்யா சத்யா அவர்களை தொடர்ந்து நிதீஸ்வரன் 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 அவர்களை தொடர்ந்து ரூபிகா பேச்சு போட்டிக்கான சிறந்த சான்றிதழ் பெறுகிறார். ரூபிகா அவர்களை தொடர்ந்து கிருஷ்ணமூர்த்தி கட்டுரை போட்டிக்கான சான்றிதழ் பெறுகிறார். கிருஷ்ணமூர்த்தி.